மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் கேது இணைவது அப்படிங்கிறது ஒரு தெய்வ அனுகிரகம். கேது மட்டும் கிடையாது, சந்திரன் ரெண்டு நட்சத்திரமும் கேது தான். யாரை பார்த்தாலும் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கிற மாதிரி மற்றவனை அப்படியே ஸ்கேன் பண்ணிடுவீங்க. அவன் மனசுல என்ன இருக்கு, என்ன ஓட்டம் இருக்கு, என்ன சொல்ல வராரு, என்ன ஏதுன்னு தெளிவாக மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே உங்க மனசுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். நான் சொல்றதெல்லாம் ஏதோ படத்தில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் நிஜத்தில் நீங்கள் மற்றவங்களை பார்க்கும்போது இங்கே உங்கள் மனசில் என்ன ஓடுதோ அதுதான் நான் சொல்கிறேன். ஆன்மீகத்தில் மிகப்பெரிய விஷயங்களை நாம் சாதிக்கக்கூடிய வலிமை உண்டு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜிஸ்டாக இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். யாரெல்லாம் வரைகிறாங்களோ அவளுக்கெல்லாம் ஆர்டிஸ்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. நிறைய குழந்தைகளுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள், முழு தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள். அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வாசுகி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். அதனால நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். பெண்களுக்கு கிரேட்டா இருக்கும், அமேசிங்கா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாசுகி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் சாம்பல் நிறம்.